Welcome to A S P N Academy. இது பாலிட்டி வீடியோ. ஹண்ட்ரட் ஜிகே லெசன்ஸில் நம்ம பார்த்துட்ருக்கோம். ஆல்ரெடி சிக்ஸ்த்துலேருந்து டென்த்து வரைக்கும் இருக்கிற பாலிட்டியில் இருக்க இம்பார்ட்டன்ட் லெசன் எல்லாமே ஹேண்ட் ரிட்டன் நோட்ஸோடு உங்களுக்கு கம்ப்ளீட் பண்ணியிருக்கு. நீங்கள் ப்ளேலிஸ்ட்டில் போய் அதெல்லாம் செக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம பார்க்க போகிறது வந்து டுவெல்த்து பாலிட்டியில் இருக்க ஃபஸ்ட் லெசன். டென்த்து பாலிட்டியும் டுவெல்த்து பாலிட்டியும் ரொம்ப முக்கியம்ப்பா. அதனால் இந்த ரெண்டுலேயும் ஒரு இது கூட மிஸ் பண்ணாமல் எல்லாமே நீங்கள் நோட்ஸ் எடுத்து தான் படிக்கணும், சரியா? இப்போது இந்திய அரசியல் அமைப்பு அப்படிங்கிறது தான் இந்த லெசனோட ஹெட்டிங். ஆல்ரெடி இதே ஹெட்டிங் வந்து நம்ம பார்த்துருப்போம். எங்கன்னா டென்த்து பாலிட்டியில் ஃபஸ்ட்டு லெசன் இதே தான். எப்படி இந்திய அரசியலமைப்பு உருவாச்சு, அதுக்கு என்னென்னலாம் சட்டங்கள்லாம் கொண்டு வந்தாங்க, எப்படியெல்லாம் அது வந்து வந்துச்சுன்ற ஒரு பேக்ரவுண்டு மாதிரி ஹிஸ்ட்ரி மாதிரி படிக்கிறது தான் இந்த லெசன். இதே லெசன் தான் டென்த்துலேயும் இருக்கும். இப்போ என்னென்னா டுவெல்த்தில் அதை விட கொஞ்சம் எக்ஸ்பேண்டடாக, அதை விட எக்ஸ்ட்ரா ஒரு சில பாயிண்ட்ஸை வந்து ஆடப் பண்ணி இந்த லெசன் இருக்கும். அவ்வளோதான் வித்தியாசம். மற்றபடி கான்செப்ட் எல்லாம் ஒன்று தான். ஆல்ரெடி டென்த்து பாலிட்டி எல்லாம் ஃபஸ்ட் லெசன் படித்தவங்களுக்கு இது ஈஸியாக தான் இருக்கும். ஓகே, இப்போ லெசனுக்குள்ளே போகலாம். அரசமைப்பு நாட்டின் அடிப்படை சட்டம் என்று அழைக்கப்படுகிறது. அதாவது நம்ம நாட்டில் கான்ஸ்டியூஷன் எழுதி வச்சுருக்கோம் இல்லையா, அதுதான் இந்த நாட்டோட அடிப்படை சட்டம். அதை வச்சு தான் இந்த நாடே இயங்கிட்டு இருக்கு. ஓகேவா? இதுதான் இந்தியாவோட முதுகெலும்பாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ மதசார்பற்ற நாடு இந்தியா அப்படின்னு நம்ம சொல்கிறோம் எல்லா இடத்துலையும். அதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா, கவர்மெண்ட்டு எந்த மதத்தையும் சப்போர்ட் பண்ணவும் செய்யாது, எந்த மதத்தையும் வந்து எதிராகவும் அப்போஸ் பண்ணவும் செய்யாது. எல்லாத்துக்கும் நடுநிலைமையில் இருக்கிறது தான் மதச்சார்பற்ற அரசு. ஒரு பிரிவை சேர்ந்தவங்களுக்கு மட்டும் அதிகமான உரிமை கொடுக்கறது, இன்னொரு பிரிவை சேர்ந்தவங்களை வந்து கஷ்டப்படுத்துறது, அந்த மாதிரி இருக்கிறது கிடையாது. அதே மாதிரி முழுக்க முழுக்க மதம் சம்மந்தப்பட்ட விஷயங்களாக பண்ணுறது, இந்த மாதிரி எந்த இதுவுமே இந்தியா பண்ணாது. ஓகேவா? பண்ணக்கூடாது. அதுதான் மதச்சார்பற்ற அரசு. அப்படிதான் நம்ம இந்தியா எழுதப்பட்டிருக்கு. இப்போ மதச்சார்பு அரசுனா எப்படி இருக்கும் அப்படின்னா, அவங்களோட பிஹேவியர், அது சட்டங்கள், அவங்களோட வழிகள் எல்லாமே அந்த மதத்தை வந்து அடிப்படையாக ஒரு பேஸ் பண்ண மாதிரியே இருக்கும். எக்ஸாம்பிள் வந்து பாகிஸ்தான் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா, நம்ம கொஞ்சம் அந்த எல்லாருமே, அதுக்காக முஸ்லீம்ஸ் மட்டும்தான் பாகிஸ்தானில் இருக்காங்களான்னா அப்படியெல்லாம் கிடையாது. ஹிந்துஸு, கிறிஸ்டியன்ஸ் எல்லாமே இருக்காங்க. ஆனால் மெஜாரிட்டி அவங்க இருக்கிறதுனால அந்த சட்டங்கள், அந்த அமைப்புகள் எல்லாமே கொஞ்சம் அதை பேஸ் பண்ண மாதிரி இருக்கும். வாட்டிகன் சிட்டி அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம்னா, அது அங்கே வந்து கிறிஸ்டியானிட்டி அதிகம், அதனால அதை பேஸ் பண்ண மாதிரி இருக்கும். ஆனால் இந்தியா வந்து அந்த மாதிரி கிடையாது. எல்லாமே நம்ம கலந்து இருக்கிறதுனால நம்ம ஒரு மதச்சார்பற்ற அரசுன்னு சொல்கிறாங்க. இப்போ நாற்பத்தி ரெண்டாவது சட்ட திருத்தம் நம்மளுக்கு தெரியும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறில் போடப்பட்டது தான் நாற்பத்தி ரெண்டாவது சட்ட திருத்தம். இந்திரா காந்தி அம்மா வந்து பிரைம் மினிஸ்டராக இருக்கும்போது கொண்டு வரப்பட்டது. அதாவது ஒரு மினி கான்ஸ்டியூஷன் அப்படின்னே சொல்லுவாங்க. ஏன்னா எப்படி ஒரு சட்ட திருத்தம் உருவாகும் போது எவ்வளவு சட்டங்கள் இருந்துச்சோ அதில் கிட்டத்தட்ட நாலில் ஒரு பங்கு அளவு சட்டங்களை திருத்தினாங்க. இந்த ஒரு திருத்தத்தில் மட்டுமே அவ்வளோ கரெக்ஷன்ஸ் பண்ணாங்க. அதனால இது ஒரு மினி கான்ஸ்டியூஷன் சொல்லுவாங்க.
இந்த சட்ட திருத்தத்தை தான் முகவுரையும் திருத்தப்பட்டுச்சு. முகவுரை இது வரைக்கும் ஒரே ஒரு தடவை தான் திருத்தப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லி நம்ம ஏற்கனவே படிச்சிருக்கோம். அந்த திருத்தின விஷயம் என்ன அப்படின்னா, ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் எழுதும்போது இறையாண்மை கொண்ட குடியரசு அப்படின்னு மட்டும்தான் இந்தியாவை எழுதியிருந்தாங்க. இதை இந்த நாற்பத்தி ரெண்டாவது சட்ட திருத்தத்துல எப்படி மாத்துறாங்கன்னா, இறையாண்மை, சமதர்மம், மதச்சார்பற்ற மக்கள் குடியரசு. ஓகேவா? இறையாண்மை, சமதர்மம், மதச்சார்பற்ற மக்கள் குடியரசு அப்படின்னு மாத்துனாங்க. இது இது ஒண்ணு. ஓகேவா? ரெண்டாவது ஒண்ணு மாத்துனாங்க. அதுக்காக ரெண்டு திருத்தம் பண்ணாங்களான்னு கேட்டா அப்படி இல்லை, ஒரே டைம்ல தான் இந்த ரெண்டு கரெக்ஷனும் கொண்டு வராங்க. இப்போ இதுக்கு முன்னாடி பாருங்க, இந்த இறையாண்மை, சமதர்ம, மதச்சார்பற்ற மக்களாட்சி குடியரசுன்னு இருக்கு இல்லையா, இதை இதே ஆர்டர்ல படிச்சுக்கணும் நீங்க. ஏன்னா எக்ஸாம்ல வந்து இதை ஒன்னுல வந்து இறையாண்மை, ரெண்டுல மதச்சார்பம் அப்படி மாறி மாறி கொடுத்துட்டு ஆர்டர் படி எது வந்து கரெக்டான ஆர்டர்னு கேட்பாங்க. இதே ஆர்டர்ல தான் இருக்கணும். இதை நீங்க மனப்பாடம் பண்றதுக்கு வேணா நீங்க ஃபர்ஸ்ட் லெட்டரை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. இ சம ச ம ம கு அப்படி சும்மா இ சம மகு அப்படின்ற மாதிரி ஏதாவது நீங்கள் இதை ஃபர்ஸ்ட் லெட்டரை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஒரு டூ த்ரீ டைம்ஸ் சொல்லி பார்த்தீங்கன்னா இது உங்கள் மைண்ட் அப்படியே செட் ஆயிரும். இ சம மகு, ஓகேவா? அந்த மாதிரி இருக்கும். இதே ஆர்டரில் ஞாபகம் வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு இந்த ஒரு கரெக்ஷன் பண்ணாங்களா, அதுக்கு அடுத்தது நாட்டின் ஒற்றுமை அப்படின்னு இருந்த வார்த்தையை நாட்டின் ஒற்றுமை மற்றும் ஒருமைப்பாடு அப்படின்னு மாற்றினாங்க. இதுதான் முகவரையில் பண்ண கரெக்ஷன். ரெண்டு திருத்தம், ஆனால் ஒரே தடவையில் பண்ணது. நாட்டின் ஒற்றுமைன்னு மட்டும் ஃபர்ஸ்ட் எழுதிட்டாங்க. ஒற்றுமை மற்றும் ஒருமைப்பாடு. ஒருமைப்பாடுன்னு என்னன்னா மக்கள் எல்லாம் ஒன்றா இணைஞ்சு எதுலேயுமே செயல்படுறது தான் ஒருமைப்பாடு. அது வந்து ரொம்ப முக்கியம் இல்லையா? அதுக்காக அந்த வார்த்தையை சேர்த்துருக்காங்க. இது ஏற்கனவே சொன்னேன் இல்லையா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறில் நாற்பத்தி ரெண்டாவது சட்ட திருத்தம், இந்திரா காந்தி அவங்க பீரியடில் எமர்ஜென்சி பீரியட், அதுவும் இத்தனைக்கும் அந்த டைமில் தே தேசிய அவசர நிலை வந்து அறிவிச்சிருந்தாங்க. அந்த டைமில் வந்தது தான் இந்த நாற்பத்தி ரெண்டாவது சட்ட திருத்தம். அதே மாதிரி இந்த அரசமைப்பு நிர்ணய சபை முத முதல்ல வந்து டென்த்து லெசன்லேயே நம்ம படிச்சிருக்கோம். கவர்மெண்ட் வந்து நீங்கள் வந்து உங்களுக்கு க அரசாங்கத்தை உருவாக்கிக்கலாம் அப்படின்னு சொல்லி நம்மளுக்கு பெர்மிஷன் கொடுத்தாங்க இல்லையா பிரிட்டிஷு. அப்போது முதல் முதல்ல நடந்த கூட்டம் எப்போ அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு டிசம்பர் ஒன்பது. இதுக்கு முன்னாடி சின்ன கான்செப்ட்லாம் நடந்திருக்கும்ப்பா. எப்படி வந்து இந்த டேரெக்டாக வந்தோடனே அரசியல் நிர்ணய சபை கொடுத்துட்டாங்களா நம்மளுக்கு அப்படின்னா இல்லை. இதுக்கு பேக்ரவுண்டில் நிறைய விஷயங்கள் நடந்திருக்கும். அது டென்த்து பாலிட்டியில் ஃபஸ்ட் லெசனில் நான் சொல்லியிருக்கேன். இது தெரியாதவங்க ஃபஸ்ட்டு போய் அதை ரெஃபர் பண்ணிவிட்டு பார்த்துட்டு வாங்க, அப்போ உங்களுக்கு இன்னும் ஈஸியாக இருக்கும்.
முதல் கூட்டம் எப்போ நடக்குது? டிசம்பர் ஒன்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறில் நடக்குது. நியூ டெல்லியில் டெல்லியில் வச்சு நடக்குது. மெயினாக இந்த கூட்டம் எதுக்காக போடப்பட்டுச்சு அப்படின்னா, அந்த டீமுக்கு ஒரு தற்காலிகமான தலைவரை தேர்ந்தெடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக போடப்பட்டது தான் முதல் கூட்டம். ஓகேவா? அந்த தற்காலிக தலைவர் யாரு அப்படின்னு படிச்சிருக்கோம், சச்சிதானந்த சின்ஹா. அவர் வந்து ரெண்டு நாள் தான் இருந்திருப்பாரு. ஆனால் அவர் இறந்து போயிடுவார். அதுக்கப்புறம் தான் டாக்டர் ராதாகிருஷ்ணன் அவரை வந்து இப்போ பெர்மனண்ட்டான ஒரு தலைவராக தேர்ந்தெடுப்பாங்க. ஓகே, அதுக்கப்புறம் இந்த நாற்பத்தி ஆறு டிசம்பருக்கு அப்புறம் கூடினது மெயினான கூட்டம் எது அப்படின்னா, நிறைய வாட்டி செஷன்ஸ் கூடியிருப்பாங்க, நிறைய நாட்கள் கூடியிருப்பாங்க. அதுக்கப்புறம் முக்கியமானது அப்படின்னா ஆகஸ்ட் ஃபோர்டீன் நைன்டீன் ஃபார்ட்டி செவனில் கூடின ஒரு கூட்டம் வந்து ரொம்ப முக்கியமானது. ஏன் அப்படின்னா அன்னைக்கு தான் வந்து பாகிஸ்தான் பிரிவினை நடந்துச்சு. பாகிஸ்தானுக்கு சுதந்திரம் கொடுத்து தனியாக பிரித்த நாள். ஓகேவா? அன்னைக்கு இவங்க ஒரு மீட்டிங் போட்டிருப்பாங்க. நம்மளுக்கு சுதந்திரம் கிடைக்கிறதுக்கு ஒரு நாள் முன்னாடி தானே பாகிஸ்தானோட இண்டிபெண்டன்ஸ் டே. அன்னைக்கு கூடின கூட்டம் வந்து ரொம்ப முக்கியமானது. இப்போ இந்த வரைவு குழு அப்படின்னு நம்ம சொல்கிறோம். இதில் யார் யாரெல்லாம் உறுப்பினராக இருந்தாங்க அப்படின்றது இங்கே இதை எல்லாத்தையும் நீங்கள் மனப்பாடம் பண்ணணும்னு அவசியம் இல்லை. ஜஸ்ட் ஒரு ரெண்டு மூணு வாட்டி ரீட் பண்ணி விடுங்க. அப்போ இதில் இல்லாதவங்களை வந்து ஆப்ஷனில் கொடுக்கும்போது உங்களுக்கு டக்குன்னு இந்த பேர் இவங்க இல்லையே இவங்க அப்படின்னு சொல்லி நம்மளால் ஈஸியாக வந்து எலிமினேட் பண்ண முடியும். அதுக்காக இதை just two three times read பண்ணி விட்டுட்டே இருங்க, போதும், மனப்பாடம் பண்ண வேண்டியதில்லை. ஃபஸ்ட்டு என் மாதவராவ், ரெண்டாவது Syed Mohammad Saadulla, B R Ambedkar, Sir Alladi Krishnaswamy, B N Rao, N S Mukherjee, Jugal Kishore Khanna, Keval Krishna. இவங்க எல்லாமே அந்த எட்டு பேர் கொண்ட ஒரு குழு அப்படின்னு சொல்லுவோம். இதுக்கு தலைவராக தான் பி ஆர் அம்பேத்கர் இருந்திருப்பார். அவருக்கு கீழே மீதி ஏழு பேர் இருந்து இந்த சட்டம், ஏன்னா ஒருத்தராலேயும் முழு சட்ட அமைப்பையும் உருவாக்க முடியாது இல்லையா, இவங்க எல்லாம் சேர்ந்து உருவாக்குனது தான் இது. இதில் இருக்க ஒவ்வொருத்தரையும் பற்றி அடுத்து நம்ம வந்து அங்கங்கே படிக்கும்போது புரிஞ்சுக்குவீங்க. ஓகேவா? பி என் ராவ் ஒரு இடத்துல முக்கியமாக வருவார், முகர்ஜி ஒரு இடத்துல வருவார். அந்த அப்போ வந்து அவங்கள பற்றி நீங்கள் டீட்டெயிலாக தெரிஞ்சுக்குவீங்க. இப்போ ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இந்த அரசமைப்பு ஆரம்பிக்கிறதுக்கு இந்த குழு உருவாக்குனாங்க இல்லையா, அதுக்கு நிறைய பேர்கிட்ட வந்து ஒப்புதல் வாங்கியிருப்பாங்க, சைன் வாங்கியிருப்பாங்க, ஓகேவா அப்படின்னு சொல்லி. அப்படி வந்து அந்த மீட்டிங்கில் கலந்துக்கிட்டவங்க யார் அப்படின்னா, மாகாணங்கள் சார்பாக இரநூத்தி தொண்ணூற்றி ரெண்டு பேரும், சுதேச அரசுகள், சுதேச அரசுகள்னா தனிப்பட்ட முறையில் தனி ராஜ்யமாக சிற்றரசுகளாக இருந்திருப்பாங்க இல்லையா, அந்த அரசுகள்ல இருந்து ஒரு தொண்ணூற்றி மூணு பேர், மொத்தம் முந்நூற்றி எண்பத்தி ஒன்பது பேர் வந்து இந்த மீட்டிங்கில் கலந்துட்டு இருப்பாங்க. இதில் வந்து ஒரு இரநூத்தி ஒரு நூற்றி அஞ்சு பேர்கிட்ட வந்து ஓகே சொல்ல மாட்டாங்க, மற்ற எல்லாருமே சைன் பண்ணியிருப்பாங்க. சைன் பண்ணதுக்கு அப்புறம் தான் இந்த வரைவு கமிட்டியவே உருவாக்கி செய்ய ஆரம்பிப்பாங்க. ஏன்னா அவங்கெல்லாம் ஓகே சொன்னால், ஏன்னா அவங்க அந்த சுதேச அரசுகள் மாகாணங்கள் எல்லாம் இணைஞ்சு தான் ஒரு இந்தியாவாக ஃபார்ம் பண்ணணும்.
அப்படி ஓகே ஆனால் தான் அவங்க வந்து இந்தியாவுக்குன்னு சொல்லி ஒரு கான்ஸ்டியூஷன் உருவாக்க முடியும், அப்படி தானே? அப்போ இவங்க எல்லாருமே இல்லைப்பா நீ என்ன தான் உருவாக்குனாலும் நான் தனியாக தான் இருப்பேன், உன் கூட இணைய மாட்டேன் அப்படின்ட்டு ஒவ்வொரு சிற்றரசுகளும் சொல்லிடுறாங்க, மாகாண அரசர்கள் சொல்லிடுறாங்கன்னு வச்சுக்கோங்க. கான்ஸ்டியூஷன் உருவாக்கிய பிரயோஜனம் இல்லை இல்லையா? அதனால ஃபர்ஸ்ட் அவங்களையெல்லாம் கூப்பிட்டு ஒப்புதல் வாங்குறாங்க. வாங்கிட்டு அதில் ஒரு சில பேர் மறுத்துருவாங்க. இருந்தாலும் மற்ற எல்லாருமே ஓகே சொன்னதுக்காக ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க, பின்னாடி கன்வின்ஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. இதை ஸ்டார்ட் பண்ணிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக ஒவ்வொருத்தரையாக கன்வின்ஸ் பண்ணி கடைசியில் ஒரு நாலு மாகாணம் மட்டும்தான் இணையாமல் இருக்கும். காஷ்மீர், ஜுனாகத், அந்த மாதிரி ஹைதராபாத் நிஜாம் இவங்கெல்லாம். அவங்கள தான் கொஞ்சம் கொஞ்சமாக பேசி வல்லபாய் பட்டேல் வந்து ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஆஃபர் கொடுத்து இணைப்பார் இந்தியாவோட. அதனால தான் அவரை வந்து பிஸ்மார்க், இந்தியாவின் இரும்பு மனிதர் அப்படின்னு சொல்கிறாங்க. சரியா? அப்போ இவங்க எல்லாரையும் கூப்பிட்டு மொத்தம் முந்நூற்றி எண்பத்தொம்போது பேர் அந்த மீட்டிங்கில் கலந்துக்கிறாங்க. இந்த மீட்டிங்கில் கிட்டத்தட்ட பெண் மட்டும் பதினைந்து பேர் கலந்துருப்பாங்கன்னு சொல்லுவாங்க. பெண் உறுப்பினர்கள் எத்தனை பேர் கலந்துக்கிட்டாங்கன்னா பதினஞ்சு பேர். ஓகேவா? அது புக்கில் இல்லை, நீங்கள் நோட் பண்ணிக்கோங்க. அடுத்தது, உறுப்பினர்கள் ஒற்றை மாற்று வாக்கு அடிப்படையிலான விகிதாச்சார முறையில் தேர்ந்தெடுக்கப்பட்டனர். இந்த உறுப்பினர்கள் எல்லாம் எப்படி எடுத்தாங்க அப்படின்னா, அந்த ஒற்றை மாற்று வாக்கு முறைன்னா குடியரசுத் தலைவர், துணை குடியரசுத் தலைவரை தேர்ந்தெடுக்கிறோம் இல்லையா? நம்ம பண்றதில்ல, மறைமுக தேர்தல். அதுக்கு பயன்படுத்துகிற அந்த மெத்தடை யூஸ் பண்ணி தான் ஒரு சீட்டு மாதிரி கொடுத்துருவாங்க. நீங்கள் ப்ரையாரிட்டி படி எழுதுங்க. இப்போ ஒரு நூறு பேர் இருக்காங்கன்னா நம்பர் ஒன் நம்பர் டூ உங்கள் ப்ரையாரிட்டி என்னவோ எழுதுங்கன்றுவாங்க. அப்புறம் லாஸ்ட் வர்றவங்கள பூரா அதில் லீஸ்ட் இருக்கிறவங்கன்னு சொல்லிட்டு ரிஜெக்ட் பண்ணுவாங்க. திரும்ப மிச்சம் இருக்கவங்கள திரும்ப ஒன் டூ த்ரீன்னு ஆர்டர் பண்ண சொல்லுவாங்க. இப்படி எடுக்கிறது தான் ஒற்றை மாற்று வாக்கு அடிப்படை. அந்த முறையில் தான் இந்த உறுப்பினர்கள்லாம் எடுத்தாங்க. இந்த பாருங்க, மொத்தம் முந்நூற்றி எத்தனை பேர், முந்நூற்றி எண்பத்தொம்போது பேர் மீட்டிங் கலந்துக்கிட்டாங்க. ஆனால் கடைசியாக சைன் பண்ணது இரநூத்தி எண்பத்தி நாலு உறுப்பினர்கள். அதான் சொன்னேன்ல, நூற்றி அஞ்சு உறுப்பினர்கள் வந்து போக இரநூத்தி எண்பத்தி நாலு உறுப்பினர்கள் இருபத்தி ஆறு பதினொன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒம்பது அன்று அரசமைப்பை ஏற்று கையொப்பமிட்டனர். ஓகேன்னு சொல்லி சைன் பண்ணாங்க. அதுக்கப்புறம் தான் தற்காலிக தலைவராக சச்சிதானந்த சின்ஹாவையும், சச்சிதானந்த சின்ஹா இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி வழிமொழிந்தவர் யாருன்னு கேட்பாங்க, ஜேபி கிருபாலினி. ஓகேவா? இவர் ஒரு மேல், இவர் தான் வந்து ஓகே அவங்க இருக்கட்டும்னு சொல்லி வழிமொழிஞ்சிருப்பாங்க. ஏன் சச்சிதானந்த சின்ஹாவை எடுத்திருப்பாங்கன்னா, ஆக்சுவலாக அவர் தான் வந்து அந்த டீம்லேயே வயது முதிர்ந்தவராக இருந்திருப்பார். ஓகேவா? வயசான ஒருத்தர்ன்றனால அவருக்கு ப்ரையாரிட்டி கொடுத்து அவரை அப்போதைக்கு செலக்ட் பண்ணியிருப்பாங்க. ஆனால் வந்து அவர் இறந்துருவார். ஓகே, இப்போ இந்த நிர்ணய சபை தொடர்ந்து ரெண்டு மூணு வருஷமாக நிறைய மீட்டிங்கெல்லாம் நடக்குது, நிறைய கரெக்ஷன்ஸ் பண்ணுறாங்க. கடைசியாக வந்து இருபத்தி நாலு ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுல ஓகேவா, இந்த இதோட கடைசி நிகழ்வு வந்து நடக்குது. அப்போ வந்து டாக்டர் ராஜேந்திர பிரசாத் தான் இருக்கார் தலைவராக.
பாருங்க, மொத்தம் பன்னெண்டு தொகுதிகளை கொண்ட விவாதம். பன்னெண்டு தடவை வந்து மீட்டிங் நடந்திருக்காங்க. மீட்டிங் பன்னெண்டு தடவை நடந்தாலும் ஒவ்வொரு வாட்டியும் அஞ்சு நாள், ஆறு நாள், ஏழு நாள் நடக்கும். ஓகேவா? மொத்தம் எத்தனை வருஷம், எத்தனை நாள், எத்தனை மாதம் வந்து ஒரு கான்ஸ்டியூஷனை உருவாக்க நம்மளுக்கு எடுத்துச்சுன்றத டென்த்து பாலிட்டியில் ஃபஸ்ட் லெசனில் கொடுத்துருக்காங்க. அதை வெரிஃபை பண்ணிக்கோங்க. பன்னெண்டு தொகுதியில் நம்ம முக்கியமாக இது பன்னெண்டு தொகுதியுமே நம்ம புக்கில் கொடுத்துருப்பாங்கப்பா ஒரு டேப்லர் காலத்தில். நீங்கள் வேணுன்றவங்க அதை ரெஃபர் பண்ணிக்கோங்க. ஆனால் அவ்வளவையும் ஞாபகம் வச்சுக்கணுன்ற அவசியம் இல்லை. முக்கியமான ஒரு சிலது இருந்தால் போதும். ஃபஸ்ட்டு இது அதே மாதிரி இங்கே பாருங்க, தொகுதி ஒன்று டிசம்பர் ஒன்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறில் நடந்த முதல் கூட்டம், அது தெரியணும். அதுக்கப்புறம் தொகுதி அஞ்சு, அதுதான் பாகிஸ்தான் பிரிவினையப்ப நடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு ஆகஸ்ட் பதினாலு நடந்தது. எத்தனாவது செஷன் ஞாபகம் வச்சுக்கோங்க, அஞ்சாவது செஷன் தான் அது. அப்புறம் தொகுதி பன்னெண்டு, தொகுதி பன்னெண்டுன்றது எது? ஜனவரி இருபத்தி நாலு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுல கான்ஸ்டியூஷனை இருபத்தி ஆறில் அறிமுகப்படுத்துகிறோம் இல்லையா இந்தியாவுக்கேவும். அதுக்கு ரெண்டு நாளைக்கு முன்னாடி கூட ஃபைனலாக ஒரு மீட்டிங் போட்டிருக்காங்க. இந்த கடைசி மீட்டிங் தான் பன்னெண்டு. மொத்தம் பன்னெண்டு விவாதம். ஃபர்ஸ்ட் இதுவும் கடைசி இதுவும் தெரியணும். இடையில இந்த சுதந்திரம் கிடைக்கும் போது போட்ட ஒரு மீட்டிங் ஒன்று முக்கியம். இதை மட்டும் தெரிஞ்சுக்கோங்க. அடுத்தது நம்ம இந்திய அரசாங்க சட்டம் ஒவ்வொன்றும் எதுல இருந்து எடுக்கப்பட்டுச்சு அப்படிங்கிறத பார்க்குறோம். கிட்டத்தட்ட அறுபது நாடுகளுக்கு மேற்பட்ட நாடுகளை ரெஃபர் பண்ணி தான் நம்மளோட கான்ஸ்டியூஷன் எழுதப்பட்டிருக்கும். அதனால தான் உலகத்திலேயே மிகப்பெரிய எழுதப்பட்ட அரசமைப்புனா அது இந்தியாவோட தான். ஓகேவா? ஏன்னா நிறைய அவ்வளோ நாடுகளோட தான் வந்து நம்ம ரெஃபர் பண்ணி எடுத்ததுனால. இப்போ இது எது எது ஒவ்வொன்றுலேருந்தும் எதுக்கு எதுலேருந்து நம்ம எடுத்திருக்கோம் அப்படிங்கிறது கொடுத்துருக்காங்க. இது ரொம்ப முக்கியம். ஒவ்வொரு வாட்டியும் இந்த மொத்த பேராகிராஃப் இருக்கு இல்லையா, இதுலேருந்து ஒரு கொஸ்டினாவது வந்துடும். பாருங்க, இந்திய அரசாங்க சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஐந்திலிருந்து எடுக்கப்பட்டவை. பிரிட்டிஷ் பீரியட்ல நம்ம இந்தியாவில் இருக்கும்போது அரசாங்க சட்டம்னு சொல்லி ஒவ்வொரு வாட்டியும் போட்டுக்கிட்டே இருப்பாங்க ஆயிரத்தி எண்ணூறு காலத்துல இருந்தே. அந்த இதுல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி அஞ்சுலயும் ஒரு அரசாங்க சட்டம் போட்டிருப்பாங்க. அந்த டைம் போட்டதுல இருந்தே நம்ம நிறைய விஷயங்களை நம்ம அப்படியே எடுத்துக்கிட்டோம் கான்ஸ்டியூஷன்ல. ஏன்னா நம்ம அந்த இதுக்கே அந்த சிஸ்டத்துக்கே பழக்கமாயிருக்கோம் இல்லையா? அப்போ அந்த மெத்தட் படியே நம்ம கொண்டு வரும்போது இன்னும் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும், மக்களுக்கு புரிஞ்சுக்க முடியும். எல்லாத்தையுமே கலைச்சிட்டு புதுசாக நம்ம சட்டங்கள்னு கொண்டு வந்தால் நிறைய அவங்களுக்கு புரிஞ்சுக்கிறதுக்கே நாளாகும்ல. அதனால ஆல்ரெடி அவங்க பழக்கப்பட்டிருக்க விஷயங்கள்லேருந்து கொஞ்சமும் புதுசாக கொஞ்சமும் எடுத்திருக்கோம். இப்போ பிரிட்டிஷ் கொண்டு வந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி அஞ்சு எந்த வருஷம்னு கேட்பாங்க. ஏன்னா அரசாங்க சட்டம், இந்திய அரசாங்க சட்டம் பல தடவை போட்டிருக்காங்க. ஆனால் கான்ஸ்டியூஷன் வந்து கடைசியாக போடப்பட்ட முப்பத்தஞ்சுலேருந்து தான் நம்ம நிறைய விஷயங்கள் எடுத்திருக்கோம். எது எது? கூட்டாட்சி விதிகள், நம்ம கூட்டாட்சி தத்துவம்னு சொல்கிறோம்ல, சென்ட்ரல் கவர்மெண்ட் ஸ்டேட் கவர்மெண்ட் சேர்ந்து அதிகார பகிர்வு பண்ணுறது அது, ஆளுநரோட பதவி, நீதித்துறை, பொது தேர்வு ஆணையங்கள், நெருக்கடிகால விதிகள், நிர்வாக விவகாரங்கள், இது எல்லாமே அந்த முப்பத்தஞ்சு சட்டத்துலேருந்து அப்படியே எடுத்துக்கிட்டோம்.
ஓகேவா? அடுத்தது பிரிட்டன்ல இருந்து எதை எடுத்திருக்கோம் அப்படின்னா நாடாளுமன்றம், ஒரு பார்லிமெண்ட் எப்படி இருக்கணும், ஓகேவா, அந்த அமைப்பு. அது ஒற்றை குடியுரிமை. நம்ம இந்தியா வந்து ஒற்றை குடியுரிமை தான். இன்னொரு சிட்டிசன்ஷிப் நம்ம வாங்கணும்னா ஆட்டோமேட்டிக்காக இந்தியாவோட சிட்டிசன்ஷிப் கேன்சல் ஆயிரும். ஓகேவா? அந்த ஒற்றை குடியுரிமை, நாடாளுமன்றத்தோட செயல்முறைகள், இடைக்கால தடைகள், இதெல்லாமே பிரிட்டன்ல இருந்து நம்ம அப்படியே எடுத்திருக்கோம். ஓகேவா? அடுத்தது அமெரிக்கா. அமெரிக்காவிலேருந்து எடுக்கப்பட்டது அடிப்படை உரிமைகள், அப்புறம் உச்ச நீதிமன்றம் உயர் நீதிமன்றத்தோட செயல்பாடுகள், குடியரசு மற்றும் துணை குடியரசுத் தலைவரை பத்தின அதிகாரங்கள், இது எல்லாமே அமெரிக்காலேருந்து. ரொம்ப முக்கியமான விஷயங்கள் எல்லாமே அமெரிக்காவிலேருந்து எடுத்திருக்கோம் நம்ம. அடுத்தது அயர்லாந்து. அயர்லாந்து அரசு வழிகாட்டும் நெறிமுறைகள் எடுக்கப்பட்டது வந்து அயர்லாந்து. அதாவது சஜஸ்ட் பண்ற மாதிரி, அம்பேத்கர் கூட இது ஒரு புதுமையான விஷயம்னு சொல்லியிருப்பார் இல்லையா, அதுதான் ஜஸ்ட் கவர்மெண்ட்டுக்கு கொடுக்குற ஒரு அட்வைஸ் தான் அரசு வழிகாட்டு நெறிமுறைகள். அடுத்தது கனடா. கனடாவிலேருந்து எடுக்கப்பட்டது வந்து மத்திய அரசு ரிலேட்டடான விஷயங்கள். ஓகேவா? அந்த ஆரோ போட்டிருக்கேன் பார்த்துக்கோங்க. கனடா வந்து மத்திய அரசு ரிலேட்டடானது. கீழே ஆஸ்திரேலியா தான் பொதுப்பட்டியல். நம்ம பட்டியல்னு பார்த்துருக்கோம் இல்லையா, மூன்று வகையான பட்டியல் படிச்சிருக்கோம். அந்த பட்டியல் எடுக்கப்பட்டது வந்து ஆஸ்திரேலியா. அது மட்டும் இல்லாமல் வணிகம், வர்த்தகம், நாடாளுமன்றத்தோட ஈரவைகளின் கூட்டு கூட்டம், ரெண்டு மக்களவை மாநிலங்களவையோட கூட்டங்கள் இருக்குல்ல, பட்ஜெட் கூட்டத்தொடர், மழைக்கால கூட்டத்தொடர் அப்படின்னு அந்த கூட்டம் பத்தின விஷயங்களும் வணிகம், வர்த்தகம், பொதுப்பட்டியல் சம்மந்தப்பட்டதும் ஆஸ்திரேலியாவிலேருந்து எடுத்திருக்கோம். அடுத்தது ஜெர்மனி. ஜெர்மனினா நெருக்கடி கால அடிப்படை உரிமைகள் பறிப்பு. நெருக்கடி காலத்துல அடிப்படை உரிமைகள்ல ஒரு சிலதை வந்து கேன்சல் பண்ணிடுவாங்க. அப்பையும் எனக்கு உரிமை இருக்கு அப்படின்னு நம்ம எல்லாமே பண்ண முடியாது. இப்ப நம்ம எங்க வேணாலும் கூட்டம் கூடலாம் அப்படிங்கிற ஒரு அடிப்படை உரிமை இருக்கு. ஆயுதம் இல்லாம கூடும் உரிமை அப்படின்னு நமக்கு இருக்கு. இப்போ கொரோனா வந்துச்சு, அந்த டைம்ல எங்களுக்கு ஆயுதம் இல்லாம கூடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பாட்டு கூட்டம் கூட்டமா ஒன்னா கூட்டம் போட முடிஞ்சா? கிடையாது. ஏன்னா நோயை வந்து ஆட்டோமேட்டிக்காக ஸ்ப்ரெட் ஆயிரும்னு சொல்லிட்டு எங்கேயுமே ரெண்டு பேர் சேரக்கூடாது, கூட்டம் கூட்டக்கூடாது, பப்ளிக் பிளேஸ்ல டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணணும்னு சொன்னாங்க இல்லையா? அப்போ போய் நம்ம என்னோட அடிப்படை உரிமையெல்லாம் நீங்கள் பறிச்சிட்டீங்க, நான் செய்வேன், கோர்ட்டில் கேஸ் போடுவேன்னு போட முடியாது. நெருக்கடி காலத்தில் அடிப்படை உரிமைகளை பறிக்கிறதுக்கான உரிமை கவர்மெண்ட்டுக்கு இருக்குது. இதை எடுத்தது வந்து ஜெர்மனியிலிருந்து. அடுத்தது ரஷ்யா. ரஷ்யாவிலேருந்து எடுத்தது அடிப்படை கடமைகள். இது ஏற்கனவே படிச்சிருக்கோம். இதுவும் இந்திரா காந்தி அவங்க பீரியடில் தான். முன்னாள் சோவியத் யூனியன் சொல்லுவாங்க ரஷ்யாவை. அங்கேருந்து எடுக்கப்பட்டது தான் இந்த அடிப்படை கடமைகள். இதில் என்ன இருக்குது? ஃபர்ஸ்ட் பத்து இருந்துச்சு, கடைசியாக ரெண்டாயிரத்தி ரெண்டில் ஒன்றை கொண்டு வந்து பதினோரு அடிப்படை கடமையாக இப்போ வச்சுருக்காங்க. அடுத்தது பிரான்ஸ். பிரான்ஸ்லேருந்து எடுக்கப்பட்டது தான் குடியரசு. முகப்புரையில் சுதந்திரம், சமத்துவம், சகோதரத்துவம் அப்படிங்கிற வார்த்தையை வந்து எடுக்கப்பட்டது பிரான்ஸ். அதாவது பிரெஞ்சு பிரெஞ்சு புரட்சியோட முழக்கம் தான் இந்த சுதந்திரம், சமத்துவம், சகோதரத்துவம்ன்ற வார்த்தை. நம்ம எப்படி ஜெய் ஹிந்த் அப்படிலாம் சொல்கிறோம் இல்லையா, அது மாதிரி அவங்களோட முழக்கம் தான் இது. அதுலேருந்து நம்ம எடுத்து முகப்புரையில் வச்சுருக்கோம். கடைசியாக தென்னாப்பிரிக்கா. தென்னாப்பிரிக்காவிலேருந்து எடுக்கப்பட்டதான் அரசமைப்பு திருத்த சட்டம். அமெண்ட்மெண்ட்ஸ் எல்லாம் பண்ணுறோம்ல, சட்ட திருத்தம், அது எல்லாமே எடுக்கப்பட்டது தென்னாப்பிரிக்காவில இருந்து. மாநிலங்களவை உறுப்பினர்களை தேர்ந்தெடுக்கிறாங்கல்ல, இங்கே ஒவ்வொரு மாநிலத்துல இருந்தும் மாநிலங்களவை உறுப்பினர்களை தேர்ந்தெடுத்து அனுப்புறது இங்கேருந்து தான் எடுக்கப்பட்டிருக்கு. இப்போ நான் சொன்னேன் இல்லையா, இது எல்லாமே டென்த்து பாலிட்டிலையும் இருக்குது. அதை எப்படி மனப்பாடம் பண்ணணும், அதுக்கு ஷார்ட்கட் எல்லாமே நான் அந்த லெசனில் சொல்லியிருக்கேன். நீங்கள் அந்த லெசன்லேருந்து பார்த்துக்கோங்க, ரொம்ப ஈஸி தான். ஜஸ்ட்டு ஒரு வாட்டி அதை பார்த்தீங்கனாலே உங்களுக்கு இது அப்படியே மைண்டில் நின்றும், திரும்ப படிக்கணுன்ற அவசியமே இல்லை. ஓகே, கடைசியாக இந்த கான்ஸ்டியூஷன் எழுதி முடிக்கப்பட்டு ஏற்றுக்கொள்ளப்பட்டது எப்பன்னு கேட்டாங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது நவம்பர் இருபத்தி ஆறு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது நவம்பர் இருபத்தி ஆறு. அப்போ கடைசியாக குடியரசுன்னு அறிவிச்சது தானே ஏற்றுக்கிட்டதுன்னா அது நடைமுறைக்கு வந்த தேதி தான் ஜனவரி இருபத்தாறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது. எல்லாமே முடிஞ்சிருச்சுப்பா கரெக்ஷன்லாம், இதை அப்படியே ஏற்றுக்கிறலாம் நம்ம அப்படின்னு சொல்லி எல்லாம் சைன் பண்ணி ஃபைனலைஸ் பண்ணது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது நவம்பர் இருபத்தி ஆறு. இப்போ இந்த கான்ஸ்டியூஷனோட சிறப்பு இயல்புகள் என்ன அப்படின்றது பார்ப்போம். நீளமான எழுதப்பட்ட அரசமைப்பு, இதே இது நம்ம அந்த லெசன்லையுமே பார்த்துருப்போம். நீளமான எழுதப்பட்ட அரசமைப்பு இது. அடுத்தது, அதாவது நிறைய இதில் வந்து எழுதப்படாமவே இன்ன வரைக்கும் கான்ஸ்டியூஷனை வச்சுட்டு இருக்காங்க. ஜஸ்ட் ஓரலாக தான் இருக்கும் அந்த கான்ஸ்டியூஷன், ஓகேவா? ஆனால் நம்ம இதில் அப்படி கிடையாது, எழுதப்பட்டதாக இருக்குது. எழுதியிருந்தா தானே அது ப்ரூஃபு சாலிடாக இருக்கும் பல வருஷத்துக்கு. அதுக்காக அதுவும் இருக்கிறதுலே நீளமானது, இது ஒரு சிறப்பு. இறுக்கம் மற்றும் நெகிழ்வுத்தன்மை இரண்டும் கொண்டது. ஃப்ளெக்சிபிள், நான் ஃப்ளெக்சிபிள், அதாவது தேவையான இடத்துல ரொம்ப ஸ்ட்ரிக்டாகவும் இருக்கும் நம்ம சட்டம், தேவை தேவையான இடத்துல கொஞ்சம் வளைஞ்சு கொடுக்கவும் செய்யும். வளைஞ்சு கொடுக்கும்னா மக்களுக்காக சில கரெக்ஷன்ஸை வந்து பண்ணிக்கிறலாம் அப்படின்ற மாதிரி இருக்கும். அடுத்தது நாடாளுமன்ற ஆட்சி முறை, பார்லிமெண்ட் மூலமாக ஆட்சி பண்ணுறோம். இது எல்லாத்தையுமே ஒவ்வொன்றுக்கும் என்ன அர்த்தம்ன்றது டென்த்து பாலிட்டியில் டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். இதுலேயும் திரும்ப திரும்ப சொன்னால் டைம் தான் வேஸ்ட் ஆகும் உங்களுக்கு, அதனால தான் நான் அதில் ரெஃபர் பண்ணிக்கோங்கன்னு சொல்கிறேன். இந்த லெசன் பார்க்குறதுக்கு முன்னாடி டென்த்து பாலிட்டியில் இருக்க ஃபர்ஸ்ட் லெசனை பார்த்த பிறகு இங்கே வாங்க, உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக எல்லாம் புரியும். அடுத்தது இறையாண்மை, சமதர்மம், மதச்சார்பின்மை, மக்களாட்சி, குடியரசு. அதுதான், அது ஒரு ஸ்பெஷலானது. இத்தனது நம்ம வச்சுருக்கோம் இல்லையா, இதுவே ஒரு சிறப்பு தான். கடைசியாக ஒற்றை குடியுரிமை இருக்குது. அடுத்தது சமதர்மம் அப்படிங்கிற சொல் எதுலேருந்து எடுக்கப்பட்டுச்சு அப்படின்னா நாற்பத்தி ரெண்டாவது சட்ட திருத்தத்து மூலமாக தான் உருவாக்கப்பட்டுச்சுன்னு நம்ம பார்த்தோம் ஏற்கனவே, முகவுரையில் சேர்த்தோம். அடுத்தது நெருக்கடி காலங்களில் ஆர்டிக்கிள் இருபது இருபத்தி ஒன்று தவிர இதர அடிப்படை உரிமைகள் எல்லாமே விலக்கப்படும். ஆர்டிக்கிள் இருபதும் இருபத்தி ஒன்றும் என்ன அப்படிங்கிறத நீங்கள் கீழே கமெண்ட்ல சொல்லுங்கள். நான் உங்களுக்கு தனியாகவே எல்லா ஆர்டிக்கிளோட டீட்டெயில் எக்ஸ்பிளனேஷனும் அட்டவணை பகுதிகள் அதுவும் நான் உங்களுக்கு வந்து இந்த twelfth polity முடிஞ்ச உடனே கொடுத்துருவேன். அது மட்டுமே ஒரு வீடியோவாக கொடுத்துருவேன். இப்போ நீங்கள் அந்த ஆர்டிகிள் இருபது என்ன சொல்லுது, இருபத்தி ஒன்று என்ன சொல்லுது அப்படிங்கிறத கீழே கமெண்ட்ல சொல்லுங்கள். நெருக்கடி காலங்களில் இந்த ஆர்டிகிள் இருபது இருபத்தொன்னை தவிர மற்ற எல்லா அடிப்படை உரிமையும் கேன்சல் ஆயிரும். ஓகேவா? அதுதான் நம்ம ஏற்கனவே பார்த்தோம், கவர்மெண்ட்டுக்கு அதுக்கு ரைட்ஸ் இருக்குன்னு சொல்லி. அடுத்தது ரெண்டாயிரத்தி ரெண்டுல எண்பத்தி ஆறாவது சட்ட திருத்தத்தின் மூலமா இருபத்தி ஒன்று ஏ அப்படிங்கிற ஒரு ஆர்டிக்கிளை புதுசாக ஆட் பண்ணுறாங்க. அதாவது ஆறுலேருந்து பதினாலு வயது வரைக்கும் இருக்கிற சிறுவர்களுக்கு இலவசமாக கட்டாய கல்வி கொடுக்கணும். அதாவது கம்பல்சரி. அவங்க யார் அந்த குழந்தைகளை பார்த்துக்கிறாங்களோ, கார்டியனோ பேரண்ட்ஸோ யார் பார்த்துக்கிறாங்களோ அவங்களுக்கு பேசிக் எஜுகேஷன் நைன்த்து வரைக்கும் கம்பல்சரி அவங்க படிக்கணும். அதனால தான் தமிழ்நாடு கவர்மெண்ட் நைன்த்து வரைக்கும் பாஸை கூட கம்பல்சரி பாஸ் போட்டிருக்காங்க. ஃபெயில் ஆன உடனே தானே ட்ராப் அவுட் ஆயிடுறாங்க. அதனால அட்லீஸ்ட் அவங்க பாஸ் ஃபெயிலுன்றது நம்ம வச்சிருக்க ஒரு லெவல் தான், அப்படிதானே? அப்போ ஃபெயில் ஆன உடனே அவங்களுக்கு நாலேஜே இல்லைன்னு அர்த்தம் இல்லை. அட்லீஸ்ட் அவங்க படிக்கட்டும், நைன்த்து வரைக்கும் எல்லாத்தையும் படிக்கட்டும். அவங்களுக்கு எவ்வளோ தலையில் ஏறுதோ ஏறட்டும், அவங்க புரிஞ்சுக்கிறத புரிஞ்சுக்கட்டும். அட்லீஸ்ட் அது வரைக்கும் வேலைக்கு போக மாட்டாங்க, ஒரு மெச்சூரிட்டி வரும். அதுக்காக பேசிக் எஜுகேஷன் கம்பல்சரி அப்படின்னு கொண்டு வந்தது தான் பதினோராவது கடமை. அப்துல் கலாம் ஐயா பீரியடில் ஐம்பத்தி ஒன்று ஏ அப்படிங்கிற ஒரு பகுதியில் இருபத்தி ஒன்று ஏ அப்படிங்கிற ஆர்டிக்கலாக சேர்க்கப்பட்டது. ரெண்டாயிரத்தி ஒன்பதுல தான் இது சிறார் இலவச கட்டாய சட்டமாக வெளியே வந்துச்சு. ரெண்டாயிரத்தி ரெண்டுலேயே போட்டுட்டாங்க. ஆனால் இது சட்டமாக்குனது வந்து கட்டாய சட்டமாக கொண்டு வரப்பட்டது வந்து ரெண்டாயிரத்தி ஒன்பதுல தான் இதை கொண்டு வந்தாங்க. அதாவது ஆர்டிஇ ஆக்ட் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, ஆர்டிஇ ஆக்ட், டிஇ ஆக்ட்னு சொல்லுவாங்க. Right to education, right to education அப்படிங்கிறது தான் இந்த ஆக்ட். அதாவது கல்வி கற்றுக்கிறதுக்கு எல்லாருக்கும் ரைட்ஸ் இருக்குது. இப்போ யாராவது ஒரு பேரண்ட்ஸோ கார்டியனோ அவங்கள வந்து ஸ்கூலுக்கு அனுப்பாமல் இருந்தால் அவங்கள போய் அரெஸ்ட் பண்ணுற அளவுக்கு அவங்களுக்கு வந்து ரைட்ஸ் இருக்குது கவர்மெண்ட்டு. அதுதான் இது. ஓகேவா? அப்போ எப்போ அமலுக்கு வந்துச்சுன்னு கேட்டால் ரெண்டாயிரத்தி ஒன்பதுல தான் இந்த இருபத்தொன்னு ஏ அமலுக்கு வருது. அடுத்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி அஞ்சுல குடியுரிமை சட்டம் வந்துச்சு. ரெண்டாயிரத்தி பதினஞ்சு பிப்ரவரி இருபத்தி ஏழுல குடியுரிமை சட்ட வரைவு திருத்தப்பட்டது. ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல இந்த குடியுரிமை சட்டத்தை திரும்ப திருத்தினாங்க. எப்படி திருத்தினாங்க? பதிவு மற்றும் இயல்பு முறை மூலமா ஒருத்தவங்க குடியுரிமை வாங்க முடியும். அடுத்தது பன்னெண்டு மாதங்கள் அரசு பணியில் இருந்தால், ஒருத்தவங்க ஒரு பன்னெண்டு மாசம், அதாவது ஒன் இயர் கம்ப்ளீட்டா இங்க நம்ம இந்தியன் கவர்மெண்ட்ல ஒரு கவர்மெண்ட் ஜாப்ல இருக்காங்க, ஆனா சிட்டிசன்ஷிப்பே அவங்களுக்கு இல்லை அப்படின்னா ஒரு ஒன் இயர் கம்ப்ளீட் பண்ணா அவங்க வந்து அந்த வேலையில இருந்தா அவங்களுக்கு கொடுக்கலாம். அடுத்து தொடர்ந்து இந்தியாவில் குடியிருந்தால், பல வருஷமாக தொடர்ந்து நாங்கள் ஜென்ரேஷன் ஜென்ரேஷனாக இந்தியாவிலே தான் இருக்கோம் அப்படின்னா சிட்டிசன்ஷிப் கொடுத்துருவாங்க. இந்த மாதிரி எக்ஸ்ட்ரா சில விஷயங்களை வந்து இந்த ரெண்டாயிரத்தி பதினஞ்சு திருத்தத்தில் சேர்த்துருக்காங்க. இப்போ லேட்டஸ்ட்டாக ரெண்டாயிரத்தி பத்தொம்போது குடியுரிமை சட்டம் வந்துச்சு. அப்போ நிறைய பிரச்சனையாகி அதை வந்து ரிலீஸ் பண்ணாமல் ஸ்டாப் பண்ணி வச்சுட்டு போன வருஷம் இருபத்தி மூணுல திரும்ப குடியுரிமை சட்டத்தை திருத்தி நிறைய விஷயங்களை ஆட் பண்ணியிருக்காங்க. அது கரண்ட் அஃபேர்ஸ், கரண்ட் அஃபேர்ஸில் தெரிஞ்சுக்கோங்க. அடுத்து உலக மனித உரிமை பிரகடனம் ஏற்கனவே சொல்லியிருக்கோம். ஐநா சபை எப்போ உருவாச்சு? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி அஞ்சு அக்டோபர் இருபத்தி நாலுல. அதில் உருவாகி மூணு வருஷம் கழிச்சு தான் மனித உரிமை பிரகடனம் யூடிஹெச்ஆர் அப்படின்னு நம்ம படிச்சிருக்கோம் இல்லையா? அந்த யூடிஹெச்ஆர் வந்து நாற்பத்தி எட்டுல அறிமுகமாயிருக்கு. இது நம்மளுக்கு ஏற்கனவே தெரிஞ்ச விஷயம்தான். செகண்ட் வேர்ல்டு வாரோட பெரிய பேரழிவுக்கு அப்புறம் மக்களோட அமைதிக்காக எல்லா நாடுகளும் சேர்ந்து உருவாக்கின ஒரு அமைப்பு தான் ஐநா சபை. நாற்பத்தி எட்டுல மனித உரிமை பிரகடனம் அதில் கொண்டு வராங்க. இதுல முப்பது ஆர்டிகிள் இருக்கு அப்படின்னு படிச்சிருக்கோம். சொத்து உரிமை, சொத்து உரிமை வந்து இருபத்தி ஒன்று ஏவுல இருந்து மொத்தம் முப்பத்தி ஒன்று முப்பத்தி ஒன்னுல இருந்துச்சு ஆர்டிக்கிள். ஓகேவா? சொத்து உரிமை ஆர்டிக்கிள் முப்பத்தி ஒன்று. அந்த முப்பத்தி ஒன்று ஏவுல இருந்து முந்நூறு ஏவுக்கு கீழே கொண்டு வந்து வச்சிருக்காங்க. இது முப்பத்தி ஒன்று ஏ மாத்திக்கோங்க, அழிஞ்சிருக்கு. ம் முப்பத்தி ஒன்று ஏவுல இருந்து முந்நூறு ஏவின் கீழே வந்து வச்சிருக்காங்க. பகுதி பன்னெண்டுல கொண்டு வந்து இப்போ வச்சிருக்காங்க. ஓகேவா? முப்பத்தி ரெண்டு தான் நீதி பேராணைன்னு படிச்சிருக்கோம். இடையில முப்பத்தி ஒன்று அடிப்படை உரிமையில இருந்து முப்பத்தி ஒன்னை தூக்கி அடிப்படை உரிமையில இருந்துச்சு இது, அதை தூக்கிட்டு வந்து பகுதி பன்னெண்டுல இருக்க சாதாரண சொத்துரிமையில வச்சுட்டாங்க. எந்த திருத்தம் மூலமா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டு நாற்பத்தி நாலாவது சட்ட திருத்தம். இது ரொம்ப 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 முக்கியம், ஞாபகம் வச்சுக்கோங்க. ஏன் அப்படின்னா எல்லா சட்ட திருத்தமுமே அந்த எழுபத்தி ஆறு நாற்பத்தி ரெண்டாவது சட்ட திருத்தத்துல பண்ணதுனால நம்ம இதுவும் அப்பதான் பண்ணாங்கன்னு நினைச்சு டக்குன்னு கிளிக் பண்ணிடுவோம். ஆனா இது வந்து அப்ப பண்ணல. இந்த இது வந்து நம்மளுக்கு பண்ணது எப்போ அப்படின்னா அடுத்த சட்ட திருத்தத்துல எழுபத்தி எட்டுல ரெண்டு சட்ட திருத்தம் தள்ளி நாற்பத்தி நாலாவது சட்ட திருத்தத்துல தான் இதை பண்ணியிருக்காங்க. இது எல்லாமே ரொம்ப பேசிக் தான். ஆல்ரெடி டென்த்து பாலிட்டியில் படித்த அதே பாயிண்ட்ஸ் தான் ரிப்பீட் ஆகிருக்கு. இருந்தாலும் ஜஸ்ட் இதில் இல்லாத பாயிண்ட்ஸ் ஏதாவது இருந்தால் நீங்கள் ஆட் அப் பண்ணிக்கோங்க. அந்த லெசன்லேயே கூட நீங்கள் இந்த நோட்ஸ் எடுத்துக்கலாம். தனியாக கூட இந்த லெசன் எடுக்க வேண்டியதில்லை. அதே லெசனில் இந்த எக்ஸ்ட்ரா பாயிண்ட்ஸ் எல்லாம் அங்கங்கே நீங்கள் நோட் பண்ணிக்கலாம். ஓகே, இந்த இது வந்து பார்ட் ஒன். பார்ட் டூவில் இந்த லெசனோட ரிமைனிங் வந்து உங்களுக்கு வரும். சரியா? அதை நம்ம அடுத்து கண்டினியூஸாக பார்க்கலாம். Thank you.